ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, my V three ads நிறுவனர் சக்தி ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து இப்போ பதிவிட்டிருக்கிறாரு. இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இனி இந்த கம்பெனி வந்து வேறு லெவலில் டெவலப் ஆக போகுது, அதுக்கான ஹார்ட் ஒர்க் வந்து மெம்பர்ஸ் நீங்களும் கொடுங்க அப்படின்னு சொல்லி சக்தி ஆனந்த் வந்து இப்போ ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறாரு. அவர் வந்து ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கிறாரு அவருடைய யூடியூப் சேனலில். என்ன அப்படி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஸ்டோர்ஸ் ஓகேங்களா, இது வரைக்கும் எழுநூறு ஸ்டோர் வந்து அவங்க தமிழ்நாடு முழுசும் வந்து போட்டிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு டூ ஃபிஃப்டிக்கு மேலே வந்துருச்சு, அதாவது தௌசண்ட் பக்கமாக ஸ்டோர் வந்து உருவாக்கிட்டாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா டெம்போ போட்டு ஓகேங்களா, அதாவது குட்டி யானை போட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா டோர் டெலிவரியும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக கஸ்டமருக்கும் பண்ணுறாங்க, அதேமாரி ஸ்டோருக்கும் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்தவங்களுக்கு வந்து இந்த my we three ஃபோ ஹெர்பல் ஆகட்டும், my we three சார்ந்த வீட்டு உபயோகப் பொருட்களாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக வந்து டெலிவரி பண்ணுறாங்க. அது அது இல்லாமல் மெம்பர்ஸுக்கு என்ன வேண்டுகோள் வேண்டுகோள் வச்சுக்கிற சக்தி ஆனந்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஸ்டோர்ஸில் இது வரைக்கும் my we three ads சின்னதாக இருந்த விளம்பரத்தை பெரிய போர்டாக வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இணையத்தில் வந்து my we three ads இதை பற்றி தான் வந்து போயிட்டுருக்குது. அதனால் வந்து போர்டு நல்லா வச்சு நல்லா ரீச் ஆகுங்க. இந்த டைமில் வந்து உங்களுக்கு இன்கம் நல்லா கிடைக்கும். அதேமாரி புதுசாக என்னாச்சும் வந்தாலும் ஐடியும் கூட பண்ணித்தாங்க அப்படின்னு வந்து தெளிவாக கிளியராக வந்து சொல்லியிருக்கிறாரு. ப்ளஸ் இந்த பிஸ்னஸை எடுத்து பண்ணுறவங்களுக்கு இது ஒரு ஆப்ஷனாக வந்து கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா அந்தளவுக்கு இன்றைக்கி ப்ரீ ப்ரொமோட் ஆகிட்டுருக்குது ஓகேங்களா. ஊடகத்துறையாகட்டும் மற்றும் யூடியூப் சோசியல் மீடியாவாகட்டும் வேறு லெவலில் my we three போயிட்டுருக்குது. இதை பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லி நேற்று இரவு சக்தி ஆனந்த் அவருடைய யூடியூப் சேனலில் வந்து ஒரு வீடியோ பதிவாகவே போட்டிருந்தார் ஓகேங்களா. ஃபஸ்ட் நாள் ஜாமீன்லேருந்து வந்துட்டு அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரல் பதிவு தான் போட்டிருந்தார். ஆனால் இப்போ வந்து ஒரு வீடியோ பதிவாகவே போட்டிருக்கிறாரு. இந்த ஆஃபரை பயன்படுத்தி டெவலப் ஆகுங்க அப்படிங்கிறதோட முடிச்சிருக்கிறாரு. அண்ட் மேலும் இது போல் my we three அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார.